அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூண்டு மிளகாய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல சுவையாக இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். ஊறுகாய் மாதிரியும் எடுத்துக்கலாம். பூண்டு இரநூறு கிராம் அளவு தோல் உரித்து எடுத்துக்கலாம். நாட்டு பூண்டு, மலம் பூண்டு இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உரித்த பூண்டில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை, சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ உரித்த முழு பூண்டை சேர்த்து வதக்கலாம். ஓரளவு வதங்கியதும் ஒரு இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முக்கால் தரம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடணும். பொடியாக நறுக்கி வச்சா பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விடலாம். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்து லேசாக வதக்கி விடலாம்.
புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணி அளவு புளி கரைச்ச தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் சேர்த்து ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எண்ணெய் பிரிகிற வரை கொதிக்க விடணும். அப்பப்போ கிளறி விடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருக்கும், நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டு இறக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இட்லி, தோசை, வெள்ளை பணியாரம், உப்புமாக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட மிக சுவையாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்க சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.